இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் விடுதலை பயணம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் திருவசனம். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஆரோக்கியம், உடல் நலம், இது நாம் அனைவரும் மனதார விரும்புவது. நல்ல உடல் நலத்துடன் இருக்க வேண்டும் நானும் என் பிள்ளைகளும் என்பதாய் நாம் அனைவரும் ஆசைப்படுவோம். நோயில்லாத வாழ்க்கை வேண்டும் என்றுதான் நம் அனைவரும் ஆசையும் இருக்கின்றது. நாம் அனைவரும் சத்தான உணவுகளை உண்ணுவதில் தற்போதெல்லாம் ரொம்பவும் கவனமாக இருக்கின்றோம். உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்வது, வாக்கிங் செல்வது, டயட் ஃபாலோ பண்ணுவது, இதிலும் கவனமாக இருக்கின்றோம். எப்போதும் பாசிட்டிவாக இருக்க வேண்டும், நேர்மறையாக இருக்க வேண்டும். எதிர்மறையாகவோ நெகட்டிவ் தாட்ஸ், ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத நபர்கள் பேச்சு, இவர்கள் அனைவரிடம் இருந்தும் ஒதுங்கி இருக்கத்தான், ஒதுங்கி வாழத்தான் இப்போதெல்லாம் ஆசையும் படுகின்றோம். அவ்வளவு முக்கியம் நம் உடல் நலம். நம் கை கால்கள் சுகமாக இருந்தால் எவ்வளவு வேலை வேண்டுமானாலும் செய்து விடலாம். ஆனால் நம் வீட்டில் ஒருவர் உடல் நலம் சரியில்லாமல் படுத்துவிட்டால் அந்த வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே மன கஷ்டம் இல்லையா? எல்லார் முகத்திலும் இருந்து சிரிப்பு மறைந்துவிடும், சந்தோஷம் போய்விடும். ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தால்தான் தெரிகிறது நண்பர்களே, எத்தனை புதிய புதிய நோய்கள், மக்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுகிறார்கள் என்பதாய். இவற்றிலிருந்து எல்லாம் உன்னை நான் குணமாக்குவேன், உன்னை நான் பார்த்து கொள்வேன், காத்து கொள்வேன் என்பதாய் இன்றைய நாளில் இயேசு கூறுகிறார். இல்ல சகோதரி, ஏற்கனவே உடல் நலக்குறைவால் heart problem, kidney problem, uterus issues, skin problem இது போன்றவற்றால் நான் அல்லது என் குடும்பத்தார், கணவரோ பிள்ளைகளோ தாய் தந்தையோ கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றார்கள் என்று நினைக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் சுகம் தருவேன் என்று இயேசு அறுதியிட்டு திண்ணமாய் என்று கூறுகிறார். கேளுங்கள், நம்பிக்கை பிறக்கும், சுகம் வரும்.
நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்கிறார் இயேசு. உடல் நோயற்று இருப்பதுதான் தலையாய இன்பம். அந்த இன்பத்தை இயேசுவால் அன்றி எந்த காசோ பொருளோ கொடுத்து நம்மால் வாங்க முடியாது. உடல் நலம் அது இயேசுவிடமிருந்துதான் நமக்கு வரும் ஆசிர்வாதம். அந்த பெரிதான ஆசிர்வாதத்தை உங்களுக்கு தருவேன் என்று இயேசு கூறுகிறார். இந்த அருமையான வசனத்தை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, குடும்ப ஜெபம் செய்கிறீர்களோ, அங்கே எழுதி வையுங்கள். தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த வசனத்தை சொல்லி மனதார ஜெபியுங்கள். சுகமான நோயற்ற வாழ்வை கட்டளையிடுவார் இயேசு. நீங்கள் நன்றியோடு நினைத்து பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, குறைவற்ற செல்வமாகிய நோயற்ற வாழ்வை, மாத்திரை, மருந்து, ஹாஸ்பிட்டல், டாக்டர் இல்லாத ஓர் சுகமான வாழ்வை எங்களுக்கு நீர் உரித்தாக்கிட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் தகப்பனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.